Senthil Balaji திமுகவில் ஐக்கியமான பிறகு திக்கி திணறி வருகிறது ttv dinakaran. அமமுகவில் இருப்பவர்களை தக்க வைக்க ஒருபுறம் தைலதானம் போட்டு வரும் நிலையில் பணம் இருப்பவர்களுக்கு பதவி கொடுத்து அரசியல் நடத்தும் நிலைக்கு வந்திருக்கிறது அந்த கட்சி. ஆர்கே நகர் தேர்தலை வென்ற பிறகு அதிரடியாக அரசியல் தலைவராக உருவெடுத்தவர் ttv dinakaran. இனி திமுகவும் அமமுகவும் தான் போட்டி என தமிழகம் முழுவதும் பரபரப்பு எழுந்தது. எல்லாம் சில காலம்தான். செந்தில் பாலாஜியை திமுக இழுத்த பிறகு திக்குமுக்காடி வருகிறார் அமமுக. நாமக்கல் மாவட்டத்தில் அமமுகவினர் கட்சி பதவிகளை கூவி கூவி விற்பதாக கூறப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான முன்னாள் எம்பி எஸ் அழகப்பன் மாவட்ட செயலராக, அவைத்தலைவர் என்று அடுத்தடுத்து பதவி கொடுத்தார்கள். அவர் பழைய நண்பராக அதிமுகவினரை அமமுகவிற்கு கொண்டு வர பலத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் பலன் எதுவும் கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அன்பழகன் ஓரங்கட்டப்பட்டார். இதனால் புதியவர்களுக்கு மாவட்ட அளவிலான பதவி கிடைக்க ஆரம்பித்தது. தீபா கட்சியில் இருந்த ஒருத்தருக்கு மேற்கு, தேமுதிக முன்னாள் எம்எல்ஏவுக்கு கிழக்கு என்று மாவட்டம் பிரிக்கப்பட்டது. பிரிக்கப்பட்ட மாவட்டங்களில் ஒவ்வொருவருக்கும் பதவிக்கும் தனித்தனி விலை போட்டு கூவி கூவி விற்பதாக கூறப்படுகிறது. இதனால் கையில் கொஞ்சம் பணம் வைட்டமின் வைத்திருப்பதால் எல்லாம் கரைவேட்டி கட்டி கொண்டு அமமுக கட்சியின் கொள்கை வீரர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறார்கள் அதிருப்தியில் உள்ள அமமுகவினர். இது ஒரு புறம் இருக்க, தெளிய வைத்து தெளிய வைத்து டிடிவியை அதிர்ச்சிக்குள்ளாக்கி வருகிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். செந்தில் பாலாஜியை தொடர்ந்து தங்கத்தமிழ் செல்வன் திமுகவில் தாவ நாள் குறித்து விட்டதாகவும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் மற்றொரு ஆதரவாளர் எம்எல்ஏவான பிரபு முதலமைச்சரை சந்திக்கப் போவதாக பதில் கூறியது வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி தொகுதி அதிமுக எம்எல்ஏ ஆக இருப்பவர் பிரபு. கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு போதுமான நிதி ஒதுக்கவில்லை என அதிமுக தலைமை மீது அதிருப்தியில் இருந்து வந்தார். இதையடுத்து டிடிவி அணியில் இணைந்தார். அவர் அமமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலராக நியமிக்கப்பட்டார். தினகரன் அணிக்கு இவர் தாவினாலும் தகுதி நீக்கம் செய்யப்படவில்லை. இந்நிலையில் தினகரனுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து வந்த செந்தில் பாலாஜி திடீரென அதிமுகவில் ஐக்கியமானார். இதையடுத்து தினகரன் கூடாரத்தில் இருந்து அடுத்த விக்கெட் பிரபு என பரவலாக பேசப்பட்டு வந்தது. அவர் முதல்வர் எடப்பாடியை சந்தித்து அதிமுகவில் இணைய உள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அமமுகவில் இருந்து விலகி மீண்டும் அதிமுகவில் இணைய திட்டமா என அவரிடம் கேள்வி எழுப்ப, உண்மைதான், மக்கள் முதல்வர் அண்ணன் ttv dinakaran அவர்களைத்தான் சந்திக்கப் போகிறேன் என பதிலளித்தார். இது போன்ற வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் உண்மையான விசுவாசியாகவும் தொண்டனாகவும் செயலாற்றுவேன். அணி மாறப்போவதாக வரும் வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம். அதிமுகவில் பொதுச் செயலராக சசிகலா, துணை பொதுச் செயலாளராக ttv dinakaran எப்போது ஆகிறார்களோ அப்போதுதான் அதிமுகவும் அமமுகவும் இணையும் என கூறி வதந்திகளை முற்றுப்புள்ளி வைத்தார். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.